காளியம்மா சூலம் இது காலம் அடக்கு சூலம். காளியம்மா சூலம் இது காலம் அடக்கு சூலம். தேவியம்மா சூலம் இது திசைகளாலும் சூலம். தேவியம்மா சூலம் இது திசைகளாலும் சூலம். மலையனூர் சூலம் இது மகிமையுள்ள சூலம். மலையரசி சூலம் இது மயங்கி ஆடும் சூலம். மலையனூர் சூலம் இது மகிமையுள்ள சூலம். மலையரசி சூலம் இது மயங்கி ஆடும் சூலம்.
மலையனூர் எல்லையிலே மாசி மாச கொள்ளையிலே சூறையாடு அங்காளம்மா சுடலையிலே ஆவேசம்மா சாட்டை எடுத்து பேய ஓட்டமா நீ சூலம் எடுத்து ஆட்டமாடம்மா. நட்ட நட்டி இரவினிலே யாரும் இல்லா நேரத்திலே நடந்த சுடலையிலே படுசுடலை எல்லையிலே சாட்டை எடுத்து பேய ஓட்டமா நீ சூலம் எடுத்து ஆட்டமாடமா. சாட்டை எடுத்து பேய ஓட்டமா நீ சூலம் எடுத்து ஆட்டமாடமா. சூலம் எடுத்தாலும் சுடலவன காரியலை கரகம் எடுத்தாலும் கருணாகரூபிணியே. சூலம் எடுத்தாலும் சுடலவன காரியலை கரகம் எடுத்தாலும் கருணாகரூபிணியே. அக்கினி எடுத்தாலும் ஆனந்த வைரவியே ஆயிரம் கண்ணுடைய அங்காள ஈஸ்வரியே சாட்டை எடுத்து பேய ஓட்டமா அம்மா சூலம் எடுத்து ஆட்டமாடமா. சாட்டை எடுத்து பேய ஓட்டமா அம்மா சூலம் எடுத்து ஆட்டமாடமா. வெள்ளிமலை நாயகியே கொல்லிமலை ஈஸ்வரியே கோலவிழி காளியம்மா கோபாலன் தங்கையம்மா கோவிந்த என்றழைத்து கூவி வரும் காளியம்மா கொத்து பீரம்புடனே சூலமதை நீ எடுத்து சாட்டை எடுத்து பேய ஓட்டமா நீ சூலம் எடுத்து ஆட்டமாடமா. சாட்டை எடுத்து பேய ஓட்டமா நீ சூலம் எடுத்து ஆட்டமாடமா. பம்பை சீலம் பொழிக்க பாம்பாட்டம் கொண்டவளே பாத சீலம் பொழிக்க பாராள வந்தவளே. பம்பை சீலம் பொழிக்க பாம்பாட்டம் கொண்டவளே பாத சீலம் பொழிக்க பாராள வந்தவளே.
கருத்த சடையாட காவாலம் கொண்டவளே, சூலம் எடுத்தவளே, சுடலையில் நின்றவளே, சாட்டை எடுத்து பேய ஓட்டமா, நீ சூலம் எடுத்து ஆட்டமாடமா. அம்மா சாட்டை எடுத்து பேய ஓட்டமா, நீ சூலம் எடுத்து ஆட்டமாடமா. சிங்கரதம் கொண்டவளே, சிரமாலை பூண்டவளே, சித்தாங்கு கொண்டவளே, தீச்சட்டி எடுத்தவளே. சிங்கரதம் கொண்டவளே, சிரமாலை பூண்டவளே, சித்தாங்கு கொண்டவளே, தீச்சட்டி எடுத்தவளே, ஆவேசக்காரியே அங்காள ஈஸ்வரியே, அங்கம் ஆவேச சூலமாட சாட்டை எடுத்து பேய ஓட்டமா, நீ சூலம் எடுத்து ஆட்டமாடமா.
நான் அங்காளி வந்திருக்கேன்.
அப்படியே அமருங்க. உட்காருமா, உட்காருமா.
கனி கொடு.
ம், கிட்ட உட்காருமா, கிட்ட.
இக்கனி இன்று இரவு விலகுதா?
ம் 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 ம்
இது இரண்டும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று என் மகள் நினைத்து கொண்டிருக்கா. குறை இல்லாம முப்பெரும் ஒருவராக உள்வீர்கள். விலகுதா?
ம்
இது மூன்று தலையை சுற்றி இன்று இரவு ஒன்பது மணிக்கு இதை விரயமாக்க சொல்.
ம் ம்.
கனி கொடு.
இதோ
இது உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு.
கொடுப்பா. ஆ, வேண்டிக்க, என்ன பிரச்சனைக்கு வந்தால் என்ன ஏதுன்னு தெரியாமல்.
ம் தாங்க.
ம், கொடுப்பா. ஐஸு ஏதும் எதுவும்.
அந்த மண்ணுக்குள்ள மண்ணு மண்ணாகவே அல்ல.
ம் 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 ம்.
அது மட்டுமல்ல, நல்படியாக அவனுக்கு ஒரு தொழிலும் நல கொண்டு நிற்பதல்ல. ஆமல்ல என்று கேட்டு அறிந்து கொள்.
என்னப்பா உண்மையா?
ஆ ஆ
ஏன்னா ஆ
எவ்விடம் போனாலும் அவனுக்கு தோல்விதான் மிஞ்சதை தவிர ஒற்று ரூபா அவன் கைக்கு நிக்கல.
ம்
விலகுதா?
ம்
விரயமாக தான் ஆகுதே தவிர அவன் கையில இன்று இது இருப்பு பிடிச்சி இல்லத்துக்கு அழைத்து வரணுன்ற எண்ணம் அல்ல.
ம். எதனாலம்மா ஏன்?
அந்த மண்ணை என் கனி அவ இல்லத்தில் சென்று இவ்விடத்துக்கு வந்தால் மட்டும்தான் நான் அறிந்து கொள்ள முடியும்.
ம் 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 ம். இது எப்போ மாற்றணும் வரும் அந்த கனி எடுத்துன்னு போயிட்டு?
இதே நாள் அழைத்து வர சொல்.
அடுத்த செவ்வாய்க்கிழமை தான் சொல்கிற போல். பழத்தை வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு பொட்டு வச்சு வச்சுட்டு வரும்போது
ம் ம்.
அவன் இல்லறத்தில் என் பூஜை அறையில் என் காலுக்கடியில் நகண்ட பொட்டிட்டு அவன் மண்ணில் வைத்திருந்து இவ்விடத்துக்கு அழைத்து வர சொல்.
ம் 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 ம்
அந்த மண்ணில் என்ன இருப்பது என்பதை நான் உகுத்து கொன்று அப்பாற்பட்டு நான் உரித்து தருகிறேன்.
ம்
ఇప్పుడు మన కూడా ఎత్తుకున్నారు అక్కడ, మన ఎత్తుకున్నారు అక్కడ.
ம்.
ஏம்மா?
என் கனி அவ்விடத்துக்கு செல்லாமல் அம்மண்ணை நான் எப்படி அறிய முடியும்?
ம்.
கூறு.
இல்லைம்மா, அன்றைக்கி எத்தனை வரணும்?
சரிம்மா.
அன்றைக்கி அடுத்த செவ்வாய்க்கிழமை எத்தனை வர சொல்லு.
அழைத்து வர சொல்.
ஆ சரி.
விலகுதா?
ம்.
இக்கனி அதில் முடிந்து அழைத்து வர சொல்.
சரிம்மா, வாங்கிக்கோ.
வேறு என்னவென்று கூறு சொல்.
அம்மா கை நவ்வு ஜாஸ்தியாக இருக்குது.
வேறு என்ன
கை கை நவ்வு அது எதுக்கு வருது தெரியல.
கை மேலே வை, கை மேலே சட்டு பட்டுன்னு
அது கை
அகட்ட சொல்.
இப்போ வேலைலாம் நடக்குமா கொஞ்சம்? வேலை நடக்கும்.
இக்கனியை உன் மண்ணுக்குள் வை.
வேலை ம் சரி.
விலகுதா? வைத்திருந்து அழைத்து வா.
ம் சரி. நீங்கள் தான் நவ்வு வருது
எல்லாம் நல்லா து நல்லா தூக்கு துணியெல்லாம் நல்லா இது பண்ணு.
சட்டை
இல்லை சட்டை அவுக்கணும்.
செட் ஆகுதா?
ம், அவுத்து அதை வச்சு
ம்.
சட்டு கை மேலே.
அவன் அவ்விடத்திலேயே, அவன் வசிக்கும் இடத்திலேயே ஒரு நபரிடத்தில் போய் அறிந்தானா என்று அறிந்து கொள்.
ம் ம் ம். அங்கே நீ இருக்கிற இடத்துல யாருக்கிட்டேனா போய் பார்த்துருக்குறியா?
மா நாகாலாம கோயிலாண்டா அது போய் பார்த்தேன். பூஜை வச்சுருக்கிறேன். ஆ போகிறேன், அப்பா போகிறேன்.
அவ்விடத்தில் போய் அவன் அறியும் போது அந்த மண்ணுக்குள் இருந்து ஒரு கனி ஒன்று அழைத்து வந்து அவன் மண்ணுக்குள் வைத்திருந்தான்.
ஆ ஆ ஆ.
அதுபோல் மூன்று முறை அழைத்து வந்து வைத்தான் அல்லையா என்று அறிந்து கொள்.
மூணு வாட்டி அங்கே வந்து எலுமிச்சம்பழம் வாங்கி போய் வீட்டில் வச்சேன்.
ம் அப்போ மாலை பூஜை போயிருக்க எடுத்து அப்போ வச்சுருக்கிறேன். அது மாதம் மாதம் போய் வச்சுருக்கேன். ஆ
அவ்விடத்தில் கூறுவது ஒரு மங்கையா
ம். ஒரு பொம்பளை சொல்லிட்டாங்க.
ஆமாம்,
ம். ஆமாம்மா, உண்மை.
அல்ல, அது சரி அல்ல.
ம் ம் ம்
விலகுதா? அவ்விடம் நாடி போனுவது ஒருவருமே நல்படியாக உசந்தது அல்ல. ஆனா செல்வதற்கு முன்பு இவன் நன்றாக உள்ளான்.
ம்.
ஆமல்லே என்று அறிந்து கொள்.
என்னதும்மா, புரியலம்மா.
அவன் அவ்விடத்துக்கு செல்வதற்கு முன் நன்றாகத்தான் உள்ளான்.
அங்கே போகிறதுக்கு முன்னாடி நல்லா தானே இருந்த?
நல்லா தான் இருந்தேன்.
ஆனால் இப்பொழுது
அங்கே போன பேர் கூட கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு அப்பப்போ.
ம் ம்
கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது.
முழுவதுமாக அடிசறுக்கிதான் உள்ளது இப்பொழுது. விலகுதா?
ம்.
ஆ சரி.
இல்லறத்தில் இப்பொழுது இதுக்கு கூட சிறு குறையாகத்தான் உள்ளது. ஆமல்லே என்று அறிந்து கொள்.
ஆமாம் ஆமாம்.
உண்மைதாம்மா.
அவ்விடத்திலிருந்து கனி பெருக கூடாது.
ம்.
வேறு எவ்விடத்திலிருந்து பெருகினாலும் குறையல்ல, அந்த மண்ணிலிருந்து பெருக.
ம் சரி, புரியுதா?
புரியுதா? ஆ,
ஏனென்றால்
அங்கேருந்து
வேற எங்கன்னா கூட வைக்கலாம், அங்கே
அவ்விடத்தில் நடப்பது
மாத்திரம் அங்கேருந்து மாத்திரம் எழுந்து கேட்கணும். அது மண்ணில் வைக்காது. முன்ன எங்கே இருந்தாலும் பார்க்க வரணும்.
வேற ஒன்று. அது என்னவென்று என் மகள் கூறுவாள். என் கனியை கூட அவள் உரித்து தருவாள்.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு முடிஞ்சிட்டு கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு கேட்டுன்னு போ.
ம் சரி.
ம் சரி. ம் சரி.
சென்று வா. கனி கொடு.
ம்.
வயிற்றில் பிறந்த கொடி போல் கூட பிறந்த பிறப்பை நன்மை என்று நினைத்தாய். ஆனால் உனக்கு நடப்பது அனைத்துமே தீமை தாண்டி. விலகுதா? பல முறை கூறியும் அவன் பற்றும் திறந்த அல்ல. ஆனால் அதை அவன் செய்திருக்க மாட்டான் என்று உன்னுடைய நினைப்பு. ஆமல்லையா?
அப்படிலாம் இல்லைம்மா, நம்புறேன்.
அதாவது இதுக்கு முன்னாடி வந்து அவன் இதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான், செய்ய மாட்டான்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தேன்.
இதுக்கு முன்னாடி நம்பினேன். இப் ஆமாம், இப்போ நம்புறேன்.
இப்போ வந்து
ஏனென்றால் அதில் அவன் இரண்டாவது ஆளாக முன்னிற்கிறான். விலகுதா?
சரிம்மா.
அது அறியாமல் அவன் அவ்விடத்தை விற்று அல்ல. அவன் தவறு செய்யவில்லை என்றால் அவன் நெஞ்சை நிமிச்சு உன் முன்பு வந்து நிற்பான். விலகுதா?
ஆமாம்மா.
அவன் முழுக்க முழுக்க அதில் உள்ளான். அவன் உன்னையும் நினைக்கவில்லை, ஒரு தகப்பன் போல் இருந்த ஒரு ஆண்மகனையும் நினைக்கவில்லை. விலகுதா?
சரிம்மா.
சிறு பிள்ளைகளையும் நினைக்கவில்லை. அவன் அவனுடைய சுகத்தை மட்டும்தான் நினைத்து கொண்டான். விலகுதா?
ஆமாம்மா.
அது மட்டுமல்ல, ஒரு தவறுதலாக ஒரு தவறிலையும் அவன் இறங்கி கொண்டான்.
சரிம்மா என்னம்மா பண்ணுறது இப்போ அதுக்கு?
அதுவும் உனக்கு கூடிய சீக்கிரம் வந்து சேரும்.
ஆ சரிம்மா, அது அது அவன் எப்படியானா போகிறான், இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவன் ஆ
அந்த மண்ணுக்கு எனக்கும் அவனுக்கும் உறவில்லை என்று கூறி விலகி நிற்க சொல்.
ஆ
குறையில்லாமல் நான் காத்து தருகிறேன்.
புரியுதா? எனக்கு அவனுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை.
ஏனென்றால் உன் மக்களுக்கு பாதிப்பு ஏறக்கூடாது, உன் மக்கள் தலைகுனிந்து நிற்கக்கூடாது.
வா தாயே, நீ
சரிம்மா.
விலகுதா?
நீங்கள் முடிவு பண்ணுறது தான்.
உன் மக்களுக்காக நீ ஒருவரை இழந்தாதான் ஒருவரை பெருக முடியும்.
ம்
சரிம்மா.
விலகுதா? நீ அவ்விடத்தை விட்டு நகன்று அவனை உன் இல்லத்துக்குள் அழைத்துக் கொள்ளாதே.
சரிம்மா.
அல்ல என்றால் நீதான் அவ்விடத்தில் போய் தலைகுனிந்து நிற்க வேண்டியது வரும்.
சரி.
இதை உன் மண்ணுக்குள் பொட்டிட்டு வைத்துக்கொள். விலகுதா? உனக்கு ஆய் எப்போதும் துணையாக இருப்பேனடி.
தலைவர் தொழிலே சரியா இல்லை. அது ஒன்றும் இது இல்லை.
நான் ஒரு பணி ஒன்று கொடுத்திருக்கேன் அவனுக்கு.
ம்
ஆனால் அவன் எவ்விடம் சென்றாலும் இருக்கும் இடத்தை மட்டும் அவன் அகற்றக்கூடாது.
ம் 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 ம்
சரி.
ஏனென்றால் அவ்விடம் இருந்தால்தான் அவன் பல இடத்தில் கேட்டால் அவனுக்கு மறுப்பில்லாமல் வந்து சேரும்.
ம் ம் ம்
அவ்விடத்தை அவன் அப்பாற்படுத்தி விட்டானால் அவன் முச்சந்தில் தான் நிற்க வேண்டும்.
ம்
விலகுதா?
வாடகை கூட சுலபம் வருமானம் வரலாம்.
சரி.
வந்து சேரும். நான் நன்றாகத்தான் வைத்திருந்தேன்.
ம்
அவன் செய்த சிறு தவறுக்காக தான் இப்போது அவன் வருந்து கொண்டிருக்கிறான். ஆமலே என்று அறிந்து கொள். இக்கனியை அதில் வைத்துவிட்டு அவ்விடத்திருக்கும் கனியை உன் தலையை சுற்றி உன் இருக்கும் தொழிலை சுற்றி முச்சந்தில் அதை திரட்டி விட்டுவிடு.
சரி.
விலகுதா?
ம்.
குறை இல்லடா, ஆ எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். வேறு என்னவென்று கேள்.
யாரு?
வேற தூங்குறான்
ம்
அவ மனதில்
வேற வேற
ம்
குழப்பம் அதிகமாக உள்ளதடா. அவளுக்கு என்ன அறிவது என்ன அறியக்கூடாது என்பதே விலகவில்லை. ஆமலே என்று அறிந்துக்கோ.
ஒன்று தான் ரெண்டு பேரும்
அவ இப்போ ஆணும் பெண்ணுக்கும் ஒற்றுமை கூட அல்லடா. ஏனென்றால் முன்பு நன்றாகத்தான் உள்ளாய். நான் எப்போது விலகி இருந்தவரை சேர்த்து வைத்திருந்தேன். ஆனால் இப்போது மறுபடியும் இரண்டுமே ஆணும் பெண்ணும் ஒற்றுமை அல்ல. இரண்டுமே இரண்டு திசையில் உள்ளது. ஆனால் ஒரு இடத்தில் இருந்தாலும் இரண்டும் இரண்டு வகையாகத்தான் உள்ளது. ஏன் அவளுக்கு வசிக்கவே மனம் அல்ல. ஆமலே என்று வைத்துக்கோ.
சரிம்மா, அதுக்கெல்லாம் இதெல்லாம் போயிட்டு என்ன பண்ணுறது? குழந்தைங்க வீட்டுக்காரர் நீ தான் பார்க்கணும்.
அவ மனம் எப்போது கூட பிறந்த பிறப்பு அது மாதிரி பஞ்சோ அவன் மனமே உடைந்து விட்டதடா. குறையிலே எப்போதும் நான் ஆய் துணையாக இருப்பேன்.
சரிம்மா. ம்
நன்றாக உள்ளாய். இதை உன் கையில் மூடி என்னிடத்தில் கொடு.
என்ன பிரச்சனை என்ன அதை நினச்சிங்க. ம்
போராட்டம் தாண்டா உன் வாழ்க்கையிலேயே மிஞ்சிருது. ஆமா இல்லையா? இன்னமும் போராடி கொண்டுதான் இருக்கேன். ஆனால் எதுக்கும் ஒரு விடையோ அத்து மின்ன வரைக்கும் கிடைக்கவில்லை. விலகுதா? இன்று தீரும் நாளை தீரும் என்று ஒவ்வொரு நாளும் அடியெடுத்து வைக்கிறாய். ஆனால் ஒரு நாளும் தீர்ந்த மாதிரி இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் சூழ்நிலை அதிகரித்து தான் உள்ளது. ஆமாலே என்று கூறு.
ம்.
என்று
கிட்ட உனக்கு கிட்ட வா, கொஞ்சம் கிட்ட வந்து நீ தான் உன் பிரச்சனை உனக்கு தான் தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் கேட்குற கேள்வி நீ தான் பதில் சொல்லணும். ஆமாம்மா.
அது மட்டுமல்ல, அவன் நல்ல மாதிரி அவன் ஒன்று உறங்கியே பல நாட்கள் ஆகிவிட்டது.
ம் ம் எதனால்?
ஆமாலே என்று அறிந்து கொள்.
என்னப்பா சாப்பாடு இப்பெல்லாம் செய்ய? ஆமாம்மா.
அவன் வயிறு நிறைய தின்னி மனமாற உறங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது.
ம் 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 ம்
விலகுதா? அவன் ஆறு மாதமாவே உறக்கம் கிடையாது.
ம்
ஆமலே என்று விலகு.
ஆமாம்
ஆமாம்மா. எதனால்?
நடு ஜாமத்துக்கு அப்புறம்தான் சொப்பனம். ஆனா அந்த சொப்பனத்துக்கு அப்புறமும் அவன் அலறி அலறி விழித்ததுதான் மிச்சம். விலகுதா? நல் மாதிரி உறங்குதல். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எண்ணம் அவனுக்கு தோன்றுகிறது. இந்த மண்ணை விட்டு விலகி நின்றால் அது நாம் செழித்து வர முடியுமா என்று நினைக்கிறாய்.
ஆமாம் ஆமாம்.
ஆமா இல்லையா?
ஆனால் மறு வினாடி இதை விட்டு விலகினா எவ்விடத்தில் போய் வசிக்குது என்று நினைக்கிறார்.
ஆ.
விலகுதா? ஆனால் உனக்கு செல்லவும் மனமில்லை, உன் இடத்தில் இருந்து சாதிக்கவும் மனமில்லை.
ம்.
அவன் சிறு தொகை ஒன்று வாங்கி அதில் ஒன்று சிக்கிக் கொண்டான்.
யாரும்மா?
என் மகன்
இல்லை ஒரு அமௌண்ட் எதுவும் இல்லை.
எதனா காசு கீசு வாங்கிட்டு எதனா
ஒரு இடத்தில் வர வேண்டியது ஒன்று, அழிக்க வேண்டியது ஒன்று. ஆனால் இல்லத்துக்குள் ஒரு பயம்.
புரியலம்மா உங்களுக்கு? கை மேலே.
உனக்கு பிறந்தது எத்தனை ஆண் மகன்?
ஒன்று
உனக்கு பசங்க எத்தனை?
ரெண்டு
அதில் ஒன்றை முன்பு அழி இவ்விடத்துக்கு வந்திருக்கிறதா?
பையன் வரல
வரல சாமி.
வரல வரல.
வரலம்மா.
அதுக்கு மனம் முடிந்து விட்டதா?
கல்யாணம்
இல்லை சாமி.
இல்லை சார், சின்ன வயசு.
அதை நான் அறிய வேண்டுமே.
எத்தனை வரலையாம்மா?
எத்தனை வரல?
அந்த மண்ணுக்குள்ள ஒரு அசம்பாவித சம்பவம் ஒன்று நடந்ததா?
தெரியல. அங்கே எதனா கெட்டது எதனா நடந்ததாப்பா?
எதுவும் நடக்கல சார். அடுத்த வீட்டில் நடக்கல, நம்ம வீட்டில் எதுவும் நடக்கல.
ஆ, அந்த ஏரியாவில் கொஞ்சம் நீ தான் சொல்லணும், எனக்கு தெரியல.
விலகவில்லை. நன்றாக
அவங்க புரியலையானா நான் சொல்லுவேன்.
நம்ம ஏரியாவில் எதுவும் நடக்கலையா?
உன் மண்ணுக்குள் ஏதாவது ஒன்று அப்ப அசம்பாவித சம்பவம்
அந்த இடத்துல நடந்ததா?
இல்லை
அந்த இடத்துல
நடந்ததா?
இல்லை
இல்லை இல்லை.
இல்லை, இல்லை.
இல்லை சாமி.
உன் மண்ணுக்குள் உன் சுத்து வட்டாரத்துக்குள் அவ்விடத்திலே உன்னை சுற்றி ஒரு சம்பவம் ஒன்று இப்ப ஆறு மாதத்துக்குள் ஒன்று நடந்தது,
ஆ ஆ. ஆமாம், உடம்பு சரியில்லாத இருந்துட்டாங்க பக்கத்து வீடு.
ஒன்று நடந்தது.
அதுதான் அந்த ஏரியாவில்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
விலகுதா?
ஆ
அது மாண்டது ஒரு மங்கை.
ஆமாம்.
ஆனா அந்த மங்கை நல்மாரியாக மால அல்ல.
ஆ ஆ
விலகுதா? அது மனக்குறையோடும் வலி வேதனையோடும் தான் மாண்டது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா இல்லையா? அந்த மங்கை நல்படியாக அந்த இல்லத்தில் அல்ல, அனைத்து உடைய இல்லத்திலும் அது வலம் வந்து இருக்கிறது.
ஆ ஆ ம் ம்
உனக்கு அறியுமா?
ஆ
ஏன் புரியுது சாமி, புரியுது
புரியுதா?
ஆ புரியுது.
புரியுது, சொல்லு.
ஆ, உங்களுக்கு தான் தெரியும்.
உனக்கு அது அறியுமா? இல்லத்துக்குள் உறங்கும் போது உன்னுடைய உடல் செலுத்து நிற்கிறது நடுஜாமத்தில் உனக்கு அது அறியுதா?
எனக்கு இது தெரில சாமி.
ஒரு நாளும் உன் சொப்பனத்தில் அது அறியலையா?
இல்லை.
இன்னொரு தண்ணி கொடு.
இதோ
ம், இக்கனியை நீ இவ்விடத்துக்கு வருவதற்கு முன்பு உன் நிலவாசப்படியில் வைக்க வேண்டும்.
ம் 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 ம்
வெளி நோக்கி விலகுதா? வைத்திருந்தது வெள்ளை துணியில் முடிந்து யாருடைய கைரேகையும் இது படக்கூடாது.
ம்
இதை முடிஞ்சு அழைத்து வா.
என்னைக்கு எடுத்துன்னு வரணும் அதுக்கெல்லாம்?
இதே நாள் அழைத்து வர சொல். முடிந்தால் ஒரு புடி அழைத்து வர சொல்.
ம்
ம்
மண்
ஒன்று
ம் ம்
விலகுதா? இக்கனியை உன் இல்லறத்தில் என் பூஜை அறையில் என் காலுக்களில் வைத்திருந்து அழைத்து வா.
சரி
பூஜை ரூமில் வச்சு.
விலகுதா?
ஆ
அவ்விடத்தில் என்ன நடப்பது என்பதை நான் முழுவதுமாக அறிந்து கொண்டு உனக்கு நான் உரித்து தருகிறேன்.
சரிம்மா.
வேறு என்னவென்று கூறு.
அதான் வர சொல்லுங்க.
கூறு. எனக்கு விலகவில்லை, நன்றாக கூறு.
புரியல, அங்கே சொல்லு.
வீட்டம்மா மேலே ஒரு சாமி வருது.
ம்
அது
அது
எனக்கே விலகவில்லை, நன்றாக கூறு.
கேட்கல, அவங்க அங்கே சொல்லு.
சவுண்ட்
வீட்டம்மா மேலே சாமி வருது அப்பப்போ.
ஆ
ஓம் சத்தியமாக இருந்து பொன்னியம்மா இருந்தது. அதுக்கோசரம் நமக்கோசரம் வந்துருந்தோம்.
ஆ இப்போ
அது சாமி
அது மேலே சா
நிலநாட்டி வைக்கணுமா அதை? இல்லை வர்றது இல்லையா?
அதான் தாயாரை ஏதோ கேட்கலாம் அம்மாக்கிட்ட.
அது காய்ச்சி அடிச்சிட்டா தாயார் வராங்க அப்படின்னு சொல்லி பேர்.
ஆ இப்போ யார் மேலே அந்த யார்
அவங்க எங்கள் வீட்டம்மா மேலே.
நான் சொன்னது இப்போது உனக்கு விலகுதா விலகவில்லையா?
அந்த மாதிரி இட்டுன்னு வரணும்ல.
ஆ சரி.
அங்கே ஒரு சம்பவம்
ஒரு அசம்பாத சம்பவம் ஒன்று நடந்தது.
ஆமாம் சாமி.
விலகுதா?
ஆ
அந்த சம்பவத்துக்கு முன்பு இருந்தே அவ நன்றாகவே அல்ல. விலகுதா?
ம்
ஒரு நேரம் இருக்க உடல் ஒரு நேரம் அல்ல அவளுக்கு.
ம்
ஒரு நேரம் நன்றாக உள்வாள். அவள் நீ சொல்லாமே அனைத்துமே செய்து தருவாள்.
ம்
ஒரு நேரம் நீ என்ன கூறினாலும் விலகாது.
ம் ம் ம்
அதை அவள் செய்து முடிக்க மாட்டாள். அவள் உறங்குவதும்
ஆ
விலகுதா?
ஆ
சரிங்க சாமி.
அது மட்டும்தான் நோக்கம். நாங்கள் இருந்தால் அது போல் அல்ல.
ம் ம்
விலகுதா? அவள் மீது நன்மை அல்ல.
ம்
ஆனாலும் அவள் மீது இருப்பது ஒரு மாண்ட மங்கை.
ம் ம்
புரியுதா?
விலகுதா?
ஆ புரியுது.
புரியுது சாமி.
ஆனால் அது உனக்கு சொந்தமானதல்ல.
ம்
அது இல்லாத எங்களுடைய பேரை வைத்து அவ்விடத்தில் அது வசித்துக் கொண்டிருக்கிறது.
ம்
அவளை அழைத்து வந்தால் மட்டும்தான் நான் உனக்கு முடிவு சொல்ல முடியும்.
நீ அவளை இட்டுன்னு வந்துருக்கணும்ல, எவ்வளோ நடந்துருக்கு செஞ்சு சொல்லிக்கணும்ல.
அது இப்போதல்ல.
ம்
அவள் ஒரு வருடத்துக்கு மேற்கொண்டே அவள் அது போல் தான் உள்ளாள். ஆமல் என்று அறிந்துக்கோ.
ம்
ம் அதுக்கு நீ இது டீட்டெயிலாக சொல்லிட்டனால நீ வந்து இட்டுன்னு வந்துருக்கலாமே.
இருக்கு சாமி.
இங்கே மாலை போட்டுட்டேன், அது போட்டுட்டேன், என்ன போட்டேன் தான் கதைக்கிறது.
இல்லை, மாலை போட்டு வந்து பதினஞ்சு வருஷமா ஓம் சக்தி கோயில். அதனால சரி சாமி வந்து
மாலை கது, மாலை
அவள் அப்போது கூட அவள் நன்றாக உள்ளாயா கூறு.
இல்லை.
மாலை போட்டுக்கிறது. ம்
அவள் அவ்விடத்துக்கு நன்றாள். என் மண்ணுக்கு வர சொல், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ ம் ஆ
விலகுதா? அல்ல என்றால் என் மண்ணுக்கு அழைத்து வா, நான் அவ்விடத்தில் உனக்கு நான் சரிப்படுத்தி தருகிறேன்.
ம்
புரியுதா?
சரிம்மா.
சரி சாமி.
மலையனூர் மண்ணுக்கு.
ம். அப்படியா?
ஆமாம்,
சரி.
ஆனால் அவள் மீது நாங்கள் அல்ல, ஒரு மங்கை உள்ளார்.
ம். ம்.
சாமி எதுவுமே இல்லை.
அது உனக்கு உரியதா அல்ல என்றால் அது உனக்கு அப்பாற்பட்டதா என்பதை நான் கூறுகிறேன்.
ம்.
அதை நீ வைத்துக் கொள்வதோ இல்லை அதை விலக்கி வைப்பதோ அது உன்னுடைய விருப்பம்.
இல்லை இல்லை, விலை கொடுத்துடணும் அது.
சரி. சரி.
அது நீ தான் முடிவு பண்ண முடிஞ்ச பிறகு
விலகுதா? உனக்கு சொந்தமானால் அதை நீ நிலைநாட்டி வைத்துக்கொள்.
ம்.
உனக்கு அது உரிமை இல்லை என்றால் அதை விலக்கி வைத்துக்கொள்.
சரி.
விலகுதா?
சரி.
அது இருப்பது பலமானது.
ம்.
அதனால தான் அனைத்துமே அது சாதிக்கொள்கிறது.
சரி.
வேறப்பா.
வேற எதுவும்
சரி, கொஞ்ச நேரம் இரு, கேட்டுக்கலாம் என்ன டீட்டெயில்.
ம்.
இது விஷயமே சொல்லலை, சொல்லி நான் விலாவரியாக சொல்லிட்டு போயிருக்கேன். அவன் அந்த அம்மா வீட்டுனா சொல்லிட்டு பண்ண கிட்ட வா.
அந்த மாதிரி அந்த மாதிரி இட்டுன்னு வரது வர மாட்டாங்க அப்படின்னா.
இங்கேயே வேலை முடிச்சு அனுப்பிச்சுக்கலாமே. வரமாட்டாங்களா? ஏன்
சரி.
அது அதுமாரி தான் ஒரே காலில் நிற்கும். நம்ம சொல்கிறது ஒன்றா, அது செய்கிறது ஒன்றா இருக்கும்.
வரலன்னா எப்படி அர்த்தம்?
அது அனைத்துமே அறிந்தது போல்தான் கூறும்.
ம்.
ஆனால் ஒன்றும் அறியாது. ஆமல்லையா?
ஆமாம்.
அவள் சொல்வது ஒன்றுமே நன்மை அல்ல.
ஆ. ம். சரி.
ஆமல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உனக்கு இது வரைக்கும் ஒன்றாவது நலநாட்டி நின்றதா கூறு?
இல்லை.
அல்ல.
இல்லை.
நாங்கள் இருந்தால் பல வாற்றில் ஒரு வாற்றையாவது நில கொண்டு நிற்கும்.
ஆமாம்.
ஆனால் உன் இல்லறமே இப்போது குறைவாக தான் செல்கிறதே தவிர நிறைவாகவே அல்ல.
ஆ.
ஆமாம்,
ஆமாம்.
விலகுதா?
ஆமாம்.
எப்போது அந்த மங்கை அடியெடுத்து வைத்ததோ, இவள் மீது வந்து அது ஆடி நின்றதோ, அன்றிலிருந்தே இன்று வரைக்கும் உனக்கு குறைவுதான், வரவல்ல.
ஆ. ம். ம்.
விலகுதா?
சொல்லுங்கம்மா.
உன் இல்லறத்தில் இருக்கும் ஒரு திருவிளக்கேற்றினாலும் மனமாக உள்ளும்.
ம். ம். ம்.
ஆமல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த மனம் இப்போது உள்ளதா?
இல்லை இல்லை இல்லை.
அல்ல. உன் இல்லறத்தில் இருக்கும் மனம் எப்போதோ விலகிவிட்டது.
ம்.
உன் இல்லறத்தில் எப்பயாவது ஒரு முறை நீ உறங்கும் போதாது, இல்லை நீ உண்ணும் போதாது, இரண்டு நேரத்தில் ஒரு நேரத்தில் ஒரு துர்நாற்றம் அடித்ததா?
ஆ.
எதுனா வாசனை வந்ததா அப்படின்னு சொல்லி கேளு.
எப்போனா வாசனை தீஞ்ச வாசனை ஆயிடுச்சுன்னா
நீ தூங்கும் போது வந்தாலும், நீ சாப்பிடும் போது வந்தாலும்.
ஆ, வந்துருக்கு. சாப்பிடும்போது வந்துருக்கு.
ஏனென்றால் அது உண்ணும் போது மட்டும்தான் அந்த துர்நாற்றம் வரும். ஏனென்றால் அது உன் அருகில் உட்கார்ந்து அது உன்றுகிறது அல்லவா?
ஆ.
அப்போது அது நம் அருகில் இருக்கும்போது அந்த துர்நாற்றம் அடிக்கும்.
ஆ.
அதை நான் அமர்ந்தால் உனக்கு அந்த துர்நாற்றம் அடிக்காது.
ஆமாம்.
புரியுதா?
ஆ, புரியுது புரியுது.
புரியுது புரியுது புரியுது.
சாமி வந்து உட்காந்தா அந்த வாசனை வராது.
வராது.
செத்தது எதனா வந்து உட்காந்தா தான் அந்த துர்நாற்ற வாசனை அடிக்கும்.
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ம்.
இக்கனி வைத்து விலகுதா?
ம். ஆ.
அப்போதே உனக்கு ஒரு சில உண்மை அறியும்.
சரி.
அது அறியவில்லை என்றால் நீ இக்கனியை ஐந்து நாட்களுக்குள் உன் கையில் வைத்துக் கொண்டு என் மகளிடத்தில் நீ உறவாடினில் உனக்கு அவள் விளக்கம் தருவாள்.
ம். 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 சரி.
சென்று வா.
சரி
அதை விளக்கினால் நன்மை.
சரி.
சரி, கொஞ்ச நேரம் உட்காரு பேசலாம்.
சரி. ஆ.